Hi friends, latest government அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம மத்திய அரசு இந்த பாரத் அரிசின்னு ஒன்று அறிமுகப்படுத்த போகிறாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து இது வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. இது விஷயமா ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியாச்சு. இப்போ பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து நாடு முழுவதும் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த ரைஸோடைய ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோ அரிசி வாங்கினீங்கன்னா வெறும் இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கிடைக்குங்க. இது வந்து ஆன்லைன் மூலமாகவும் டைரெக்டாகவும் அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். இப்போ ரீசெண்டாகவே ரைஸோட ப்ரைஸ் வந்து தாறுமாறாக ஏறிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து கட்டுப்படுத்துவதற்காக புதிய கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க. அது ஏற்றுமதிக்கு பல கட்டுப்பாடுகள் போட்டாங்க. இதனால ரைஸோட ப்ரைஸ் கட்டுக்குள்ள வரும்னு பார்த்தா, ஆனால் கடந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா அரிசி விளைச்சல் உற்பத்தி பாதிப்பு, அப்புறம் தேவை அதிகரிப்பு காரணமாக தொடர்ந்து ரைஸ் ப்ரைஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதனால சாமானிய மக்களுக்கு உதவுவதற்காக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பாரத் அரிசின்ட்டு மானிய விலையில் ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்தின் கீழே ஒரு கிலோ ரைஸ் வந்து இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு மத்திய அரசுடைய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்தல் மூலமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு, இல்லைன்னா மத்திய அரசின் விற்பனை மையங்கள் மூலமாக இது சில்லறை சந்தைகளை விற்பனை செய்யப்பட இருக்கு. இதில் வந்து முதல் கட்டமாக ஐந்து லட்சம் டன் அரிசி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கான். அஞ்சு கிலோ பத்து கிலோ பைகளில் இந்த பாரத் அரிசி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆன்லைன் மூலமாகவும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மூலமாகவும் சந்தைப்படுத்த மத்திய அரசும் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் ஒரு கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு விற்பனைக்கு வர இருக்கு. அடுத்த அப்டேட் வந்து இந்த தையல் மிஷின் வாங்குவதற்காக மத்திய அரசு வந்து ஒரு மானியம் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்க. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா ஸ்கீம் ஒன்று இருக்குது. இதன் கீழ் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தையல் மிஷின் வாங்குவதற்காக பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இந்த பணம் பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா இலவச தையல் இயந்திர திட்டத்தின் கீழே ஏற்கனவே தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமே அப்ளை பண்ண முடியும். பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவர்கள்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஆதார், பேங்க் பாஸ்புக், உங்கள் ஃபோட்டோ இது போன்ற ஆவணங்களாக கூட P M Vishwakarma dot G O V dot இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். அடுத்த அப்டேட் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இருக்கிற போட்டித் தேர்வுகள். ஸோ இதில் யாராச்சும் முறைகேடு பண்ணிங்கன்னா மத்திய அரசு ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்போ நடைபெறக்கூடிய இந்த ஆள் மாறாட்டம், முறைகேடுகள் தடுப்பதற்காக மத்திய அரசு ஒரு புதிய சட்டம் வந்து மசோதாவில் தாக்கல் செஞ்சாங்க. அதன்படி வந்து முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவதற்காக முறைகேடுகளை ஈடுபடுவோரை தண்டிக்க டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இனிமேல் நடைபெறக்கூடிய எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் இந்த புதிய சட்ட மசோதாவின் அடிப்படையில் தண்டனை வழங்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்து உஷாராக இருங்க.
அடுத்த அப்டேட் வந்து இனி ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம எந்த ஹாஸ்பிட்டல்லையும் சிகிச்சை பெறலாம். ஸோ மத்திய அரசோட சூப்பரான திட்டம் வந்து விரைவில் வரப்போகுதுங்க. தற்போது வந்து சாலை விபத்துல காயமடைந்தோருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமாக சிகிச்சை மற்றும் பணமில்லா சிகிச்சை திட்டம் வந்து விரைவில் வந்து கொண்டு வர போறாங்களாம், அமல்படுத்த போறாங்களாம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே நாடு முழுவதும் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் சொல்றாங்க. இதன் மூலமா ஐம்பது சதவீத உயிரிழப்புகளை தவிர்க்கலான்ட்டு கூறியிருக்காங்க. மத்திய அரசின் திட்டம் பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் வந்து வச்சிருக்காங்க. சீக்கிரமாக நடை நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அடுத்த அப்டேட் வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு குட் நியூஸுங்க. இனி வந்து இரவு நேரங்கள்ல இந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நம் நாடு முழுவதுமே ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா லாரி உள்ளிட்ட வாகனங்கள்லாம் யார் ஓட்டுறாங்களோ அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு புதிய வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆயிரம் ஓய்வெடுக்கும் கட்டிடங்களை கட்டுவதற்காக மத்திய அரசு வந்து அறிவித்திருக்காங்க. இரவு நேரங்களில் ட்ரக்கு, பேருந்து, டாக்ஸி இது போன்ற வாகனங்கள் ஓட்டுபவர்கள்லாம் இந்த வசதியாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கட்டிடங்களை பாதி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறுவனங்களால் உருவாக்கப்படும் சொல்கிறாங்க. மீதி வந்து நேஷனல் ஹைவேஸ் வந்து உருவாக்கும் சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸுங்க. அதாவது நம்ம இந்தியாவில் ஏழை எளிய மக்களுக்கு அந்தியோதய அன்ன யோஜனா திட்டம் வந்து செயல்படுத்தி வராங்க. திட்டம் மூலமாக மத்திய மாநில அரசுகள்லாம் ரேஷன் பொருட்கள்லாம் மானிய விலையில இலவசமாகவும் மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த அந்தியோதயா அன்ன யோஜனா ஸ்கீம் விஷயமா ஒரு புதிய ஒப்புதல் வந்து மத்திய அமைச்சரவை வழங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீம் கீழே பயனாளிகளுக்கு வழங்கி வரும் மானிய விலையிலான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீடித்திருக்காங்க. இந்த திட்டம் மூலமாக ஒரு கிலோ சர்க்கரை பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசு என்ற விலையில வழங்கப்பட்டு வருதுங்க. இதுவே நீங்கள் வெளி மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்த அப்டேட் வந்து நம்ம பேங்க்கில் பார்த்தீங்கன்னா லோன் வாங்கியவர்களுக்கு நிம்மதியான செய்தி வந்து வெளியே வந்திருக்காங்க. அதாவது நம்ம இந்தியாவில் வரும் காலாண்டுலையும் பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தில் உயர்வு இருக்காதுன்ட்டு பொருளாதார வல்லுநர்கள்லாம் தெரிவித்திருக்காங்க. கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வட்டி விகிதங்கள்லாம் கடுமையாக உயர்த்திருக்காங்க. இதனால் பேங்க்கில் லோன் வாங்கியவர்களுக்கும் புதுசாக லோன் அப்ளை பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து இந்த பணவீக்கம் குறைந்து வரதுனால இனி வரும் நாட்களில் வட்டி விகிதம் உயர்த்தப்பட வாய்ப்பில்லைன்ட்டு தகவல் வெளியே வந்திருக்கு. இது விஷயமா Reserve Bank of India committee பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆலோசனை நடத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க. அடுத்த அப்டேட் வந்து தேர்தல் பணிகளில் இனி இவங்கெல்லாம் ஈடுபடுத்தக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம இந்திய நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களில் எலெக்ஷன் டேட் விஷயமா அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். தேர்தல் பணிகளுக்காக எந்த ஒரு சில்ட்ரனும் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த எலெக்ஷன் விஷயமா இந்த போஸ்டர் ஒட்டுறது, அப்புறம் துண்டு பிரச்சாரம் விநியோகம் செய்யறது, அப்புறம் முழக்கம் எழுப்புதல், இது மாதிரி எந்த ஒரு பணிகளுக்காகவும் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அரசியல் தலைவர்கள்லாம் குழந்தைகளை கையில் தூக்கி பிரச்சாரம் செய்யறதாகட்டும், பேரணி வாகனங்களில் குழந்தைகளை ஏற்றுவது கூடாதுன்ட்டு தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.